Hallelujah, praise Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நம் தேவன் நம்மளை எல்லா விதமான நாசமோசங்களுக்கும் தப்புவிக்கிறவர். அவர் எதுலேருந்துலாம் காப்பாற்றுவார் பாருங்க. ஏதோ தண்ணீர்களை கடக்கும் போது உன்னோடு இருக்கிற ஆறுகளை கடக்கும் போது உன்மேல் புரளுவதில்லை, அக்கினியில போட்டா கூட அது நீ வேகாதிருப்ப, அக்கினி ஜுவாலை உன்னை பற்றாது. இது எல்லாம் சும்மா சொல்றது மட்டும் இல்லைங்க, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் அப்படியே செய்கிறவராயிருக்கிறார். ஆமென். அக்கினிங்கிறது பாருங்க, பொதுவா நம்மளால ஜீர்ணிக்க முடியாது. நம்ம சாதாரண தண்ணினா கூட என்ன நினைச்சிருவோம்னா, அப்படி எப்படியே நீச்சல் அடிச்சு கூட வந்துடலாங்க, இல்லை அதுவா கொண்டு போய் எங்காவது கூட அப்படி ஓரம் தள்ளி விட்டுரும் அப்படின்னு. ஆனா நெருப்பு அப்படின்னா எல்லாருக்குமே பயமா தான் இருக்கும் இல்லையா? நெருப்பு லைட்டா பட்டுச்சுன்னா நம்மளால தாங்க முடியாது. ஆனா நெருப்பு ஏழு மடங்கு சூடு செய்து அப்படிப்பட்ட சூளையிலே தேவனை நம்புகிறவர்களை போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னா, நெபுகாத்நேசர் அப்படிங்கிற ராஜா அவருக்கு ஒரு சிலையை பண்ணி வைத்து நான் தான் கடவுள்னு சொல்லி கும்பிடுன்றாங்க. அவங்க நான் கும்பிட மாட்டோம், இயேசுவே மெய்யான தேவன், தேவனை மாத்திரம்தான் ஆராதிப்போம், உண்மையான தேவன் அவரே என்று சொல்றாங்க. ஆகவே ராஜாக்கு இன்னும் கோபம் வந்து ஏழு மடங்கு இதை என்ன பண்ணுங்க, அக்னி சோலையை மற்றவங்களெல்லாம் போடுறதை விட செவன் டைம்ஸ் அதிகமாக என்ன பண்றாங்க, ஹீட் பண்றாங்க. அப்போ கூட பாருங்க அவங்க என்ன சொல்றாங்க, எங்க இருக்கு தானியேல் மூணுல பாத்தீங்கன்னா பதினேழு, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார். இந்த அறிவு உங்களுக்கு எனக்கு இருக்கா? நான் ஆராதிக்கிற என் தேவன் என் இயேசு கிறிஸ்து என்னை தப்புவிக்க, என்னை காப்பாற்ற, என்னை வாழ வைக்க அவர் வல்லவராக இருக்கார். நிறைய பேருக்கு பாருங்க நல்லவராக இருக்கிறார்னு தெரியும். அப்படியே எனக்காக சிலுவையில அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், என்னை நேசிக்கிறாரு, என்னை கம்ஃபர்ட் பண்றாருன்னு தெரியும். ஆனா வல்லவராக இருக்கிறாருன்னு தெரியுமா? அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் ஆல்மைட்டி காட். அவர் இன்னைக்கு சிலுவையில் தொங்கிட்டுல பரிதாபமா இல்லைங்க. இன்னைக்கு கூட எத்தனையோ பேர் கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, பர்சிக்யூஷன்ஸ்ல இருக்கு. ஆனாலும் நம்ம ஏங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோம்னா, ஏதோ தேவனை காப்பாத்துறதுக்கு வல்லமை இல்லாமலாம் கிடையாது. அவர் எல்லாத்துலயும் அன்பா இருக்கிறதுனால பொறுமையா போறாரு, சகிக்குறாரு. அவங்க வேணும், அந்த ஆத்மா வேணுங்கிறதுக்காக விட்டு கொடுக்குறாரு ஒழிய வல்லமை இல்லாம இல்லை. இப்ப பாருங்க, ஒரு தகப்பன் ஆஹ் ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்ல இருந்தாலும் அந்த வல்லமையை தன் பிள்ளைகிட்ட போய் காமிப்பானா? காமிக்க மாட்டான். திருடன்ட்ட காமிப்பான், எதிரிகள்கிட்ட காமிப்பான். அதே போலதான் தேவன் வல்லமை உள்ளவராக இருந்தாலும் நம்ம ஒரு பிள்ளைய நேசிக்கிறதுனால நமக்காக பொறுத்து போறார். அதே நேரத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆபத்துனா அவர் சும்மா இருக்க மாட்டாரு. ஏன்னா எதிரான காரியங்களை வாய்க்க போகாமல் பண்ணுகிற தேவன். அப்ப இப்படிப்பட்ட இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரையும் கொண்டு போய் இந்த ஏழு மடங்கு அக்னி சூளையில போடுறாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க, தானியேல் மூணுல இருபத்தி ஐந்துல உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் வருது. இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவில உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதம் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறதே என்றான். பாருங்க, போட்டுட்டு பாக்குறாங்க. ஏன்னா போடும் போதே அங்க வசனம் சொல்லுது, ரொம்ப ஹீட்டா இருந்ததுனால போட போனவங்களே என்ன ஆயிட்டாங்களா, செத்துட்டாங்களாம். அவ்வளோ ஹீட்டு. ஆனா இவங்களை கொண்டு போய் அதுல போடுறாங்க. செவன் டைம்ஸ் யோசிச்சுக்கோங்க, போட போனவங்களே செத்துட்டாங்கன்னு பாத்துக்கோங்க. அப்ப அங்க மூணு பேர் தானே போட்டாங்க. ஆனா ராஜா தூரத்துல இருந்து ரொம்ப தள்ளி நின்று அப்சர்வ் பண்ணி பாக்குறாரு. நாலு பேரு, அதுல நாலாவது ஆளுடைய சாயல் தெய்வ சாயலா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
அதுக்கடுத்து பாருங்க, நேபுகாத்நேசர் எரிகிற அக்கினி சூளையின் வாசல் அண்டைக்கு வந்து உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்ப அவங்க நடுவுல இருந்து வெளியே வந்தாங்க. அப்ப பாருங்க, தொடர்ந்து வசனங்கள் வாசிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. அவங்களுடைய முடியில கூட பாருங்க எந்த ஒரு கருக்களும் இல்லை, அவங்க ட்ரெஸ்ல எந்த விதமான ஆஹ் தீயினுடைய வாடை கூட இல்லை, அவங்களுக்கு ஒரு சேதமும் இல்லாமல் தேவன் என்ன பண்றாரு, பாதுகாக்கிறாரு. அப்ப ராஜா பார்த்துட்டு, நீங்க ஆராதிக்கிற தேவன் அவரே மெய்யான தேவன், இவரே மெய்யான தேவன் சொல்லி அவர் என்ன பண்றாரு, டிக்ளேர் பண்றாரு. இப்படியாக நீ அக்கினி போன்ற ஒரு பிரச்சனையில போயிட்டு இருக்கீங்களா? டைரக்டா அக்கினி கூட சிலருக்குலாம் தேவையில்லைங்க. சூழ் சூழ்நிலைகள் அப்படி இருக்கும். என்னங்க பண்றது, தாங்க முடியாத சூழ்நிலைகள், சுற்றி இருக்கிற மனிதர்களால் அக்கினி போன்ற பிரச்சனை, ஆஹ் இல்ல அடிக்கிற வெயில்னால எத்தனையோ விஷயங்கள் பாருங்க, படாத பாடுபட்டுட்டு இருக்கிற உலகத்துல நம்ம அழகாய் பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்காங்க, மறந்துடாதீங்க. ஆகவே இந்த தேவனை விசுவாசிங்க, நீங்களும் இவ்வளவு அழகாய் காப்பாற்றப்படுவீர்கள். ஜெபிக்கலாம். சோதரம் தகப்பனே, அப்பா எங்களை எல்லாவற்றிலும் இருந்து பாதுகாக்கிறவரே, எங்களை ஆண்டவரை விடுவிக்க நீர் வல்லவராய் இருக்கிறீரே, நாங்களும் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஒருவரும் அறிந்து கொள்ளட்டும், பெரிய காரியங்களை காண்பிக்கும் இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.